ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு திடீர் சட்னி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நமக்கு சட்னி செய்யணும்னு தோணுச்சுன்னா இது இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன். ஒரு டிஃப்ரெண்ட்டான திடீர் சட்னினே நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் உளுந்து வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதும் அதுலேயே நான் வந்து நடக்கல்ல வந்து போட்டிருக்கிறேன். நடக்கல்ல போட்டு சும்மா எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி போட்டாலும் போதும், அதிகமாகலாம் போடாதீங்க, அப்புறம் நிறையா சட்னி வந்துடும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நடக்கலை போட்டு அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். அதையும் லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் அதுலேயே மல்லித்தழை போட்டுக்கலாம், புதினா தழை போடாதீங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் நீங்கள் அந்த அளவுக்கு வரமிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு புளி ஒரு சின்ன துண்டு அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுலேயே நம்ம தேங்காவையும் போட்டுக்கலாம். அப்புறம் இதில் ஒரு 5-6 பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டது வந்து இதில் வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு, எடுக்கலை. நெக்ஸ்ட்டு அதில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி நல்லா ஆறுனதும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிட்டா சூப்பரான திடீர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போவுமே ஒரே மாதிரியே சட்னி செய்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. நான் வந்து திக்காக தான் வந்து அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து லிக்யூடாக இருக்கணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், திடீர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.